Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மஹன்யாஸில் இருக்கோம். ஸோ மஹன்யாஸில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது அழகான ஒரு புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ பனாரஸில் வீவிங் சாரீ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதில் ரொம்ப ஃபேன்சியான பார்டர் வரக்கூடிய ஒரு ஹைலைட்டடான ஒரு பார்டர் டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு பைப்பிங் மாதிரியான டிசைனில் செமையாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே யூனிக்காக இருக்கும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு டூ தௌசண்ட் ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டிஸ் தான். ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்கலாம். லைட் ஷேடும் இருக்குது, டார்க்கர் ஷேடும் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் அழகான ரெட்லேருந்து ஆரம்பிக்கலாம். ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. நல்லா உங்களுக்கு ஒரு கிராண்டான லுக்கில் இருக்கும், பார்க்கலாம். இதில் யானை டிசைன் உங்களுக்கு ஜரியாக வருதுங்க. ஸோ யானை டிசைன் இல்லாமல் உங்களுக்கு ஃப்ளாரல் டிசைனும் இருக்குது. இது வந்து சாரீ ஃபுல்லாக முந்தானையிலேருந்து அப்படியே சாரீ ஃபுல்லாக ரன்னிங்க, ஆல் ஓவர் சாரீ ஃபுல்லாமே இந்த டிசைன் தான் வருது. ப்ளவுஸ் நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து கான்ட்ராஸ்ட்டாக ப்ளவுஸு, பார்டர் தாங்க இதில் ஹைலைட்டு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு டிசைனர் பார்டர் ஒரு பைப்பிங் மாதிரியான ஒர்க் பார்டர் கொடுத்துருக்காங்க.
ஹலோ,
டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஒன்று தான் இருக்கா?
ஸோ டூ தௌசண்டில் இருக்குது, த்ரீ தௌசண்ட் ரேஞ்சஸில் இருக்குது.
சிஃபானில் சிஃபான் மைசூர் சில்க் மாதிரி இல்லாமல் ஆ
ஸோ எல்லா ரேஞ்சஸ்லையுமே இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். ஸோ அக்யூரேட்டாக ஒரு டூ தௌசண்ட் ரேஞ்சஸில் நான் சாரீ வந்து நான் பார்க்குறேன் அப்படின்னா நீங்கள் இதை எடுக்கலாம்.
இல்லை, பெப்சி ப்ளூ ரோஸ் மட்டும்.
கலர் காம்பினேஷன் பாருங்கள், செமையாக இருக்குது. மெரூன் வித் எல்லோ காம்பினேஷன் இந்த சாரீ. ஸோ ஓப்பன் வியூ பார்க்கலாம்.
இல்லை, நான் சொல்றது ஆயிரத்தி ஐநூறுரூவா. இல்லை, சிஃபான்
சாரியோட ஃபுல் வியூ பாருங்கள், செம்ம கிராண்டாக இருக்குங்க, நச்சுன்னு இருக்குது.
பாக்ஸ் இல்லாமல் வந்திருக்கோம். இவருக்கெல்லாம் ரிட்டர்ன்லாம் போட்டுருவாங்க.
ஓகே ஓகே
அவர் வெரைட்டியில் அவர் மணியன் இல்லையோ? வேற யாருக்கு சேலை எடுக்க தெரியும் நல்லா?
இது வந்து ப்ளவுஸு. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ க்ரீன் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய சாரீ. இதில் எம்போஸ்டாக உங்களுக்கு பேக்ரவுண்டில் இந்த மாதிரி டிசைனும் கொடுத்துருக்காங்க, இப்போ தெரியுது பாருங்கள். ப்ளஸ் ஜரியும் கொடுத்துருக்காங்க.
இந்த ஒரு சேலை கொண்டு வந்துருவாங்க.
பார்டரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லக்கான்ஸ் ஒர்க் மாதிரி இந்த மாதிரி உங்களுக்கு குஞ்சமும் கொடுத்துருக்காங்க சாரியோட பார்டரில்.
இது ஆக்சுவலா இது எடுத்தீங்கன்னா அந்த டிஷ்யூ வரனால கலர் இந்த மாதிரி தெரியாது.
பாருங்கள், பார்டர் ஃபுல்லாமே இந்த டிசைன் வந்துடுது.
ஜரிகை வருதுல்ல, ஜரிகை வரையில உங்களுக்கு கலர் அமைக்கும்.
ஓகே, நல்லா ஒரு ட்ரெண்டியான கலெக்ஷனுங்க. கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் வந்துடுது. ஓகே, ஸோ ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம் நம்ம மஹன்யாஸில். ஸோ Mahanyas வந்து விளக்குத்தூணில் இருக்குங்க. ஸோ பிரம்மாண்டமான ஷோரூம். அடுத்து வந்து ஆடி வருது அப்படின்றனால மகத்தான Mahanyas ஆடி கலெக்ஷன்ஸ் வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் உங்களுக்கு வரும். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். டார்க்கர் ஷேடும் இருக்குது, லைட்டர் ஷேடும் இருக்குது. கிரே பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய சாரீ. ஸோ இதில் வந்து உங்களுக்கு உருவம் வரல பாருங்கள். ஸோ இந்த மாதிரி உருவம் இருக்கக்கூடிய பேட்டர்னும் இருக்குது, இந்த மாதிரி உருவம் இல்லாமல் இதுலேயும் உருவம் இருக்குங்க. அதில் மயில் பேட்டர்ன் இருக்குது. உருவம் இல்லாத பேட்டர்ன் வரும்போது உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து ப்ளவுஸு, இந்த மாதிரி உங்களுக்கு லக்காட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே,
ஹலோ, இந்த பிரகாஷ் வர்றேன்.
சாரியோட ஃபுல் வியூ இதுதான்.
நீங்க இந்த ஒரு சேலையை எடுத்துக்கோ, வேற இருந்தாலும் எடுத்து வைங்க, அது வந்து வாங்கி
ஓகே, எம்போஸ் டைப்பில் உங்களுக்கு சாரியில் டிசைனும் வந்து அதுக்கு மேலே ஜரியும் வருது. ஸோ அது வந்து உங்களுக்கு அந்த வீவிங் டைப் தாங்க ஜரி. ஸோ இது இன்னொரு பேட்டர்ன். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம அந்த பேட்டர்னை முடிச்சுக்கலாம். அந்த பேட்டர்ன் அவ்வளோதானா? ஆ காட்டுங்க. ஸோ அதில் வந்து இன்னொரு ஷேட் ஆஃப் சாரீ இருக்குது, அதையும் பார்த்துடலாம். இன்னும் நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. அதில் ஜஸ்ட்டு ஒரு கிளிம்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது லைட் ஷேட் ஆஃப் ஒரு க்ரீன், டிஸ்டம்பர் க்ரீன் பேக்ரவுண்டில் டார்க்கர் ஷேட் ஆஃப் க்ரீன் வந்து கான்ட்ராஸ்ட்டாக ப்ளவுஸ் வந்துடுது. ஓகே, ஸோ இதில் வந்து அந்த பார்டரில் இருக்கக்கூடிய அந்த ஒர்க் தாங்க ஹைலைட்டே இந்த சாரீ கலெக்ஷனில். ஸோ இந்த மாதிரி ஒரு பார்டர் வந்து ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். எப்பயுமே ஒரு ஜரி பார்டர் இருக்க மாதிரியான பேட்டர்ன் நம்ம பார்த்துருப்போம். ஸோ இந்த சாரீ வந்து ஒரு பைப்பிங்னு சொல்ல முடியாது, ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்குது. இன்னும் அந்த சாரீ. ஸோ அதோட இந்த பேட்டர்ன் ஆஃப் சாரீஸ் முடிஞ்சு அடுத்தடுத்து ஒவ்வொரு பேட்டர்னாக நம்ம பார்க்கலாம். மாதிரி ஆனியன் பிங்க்கில் வித் இதுக்கு ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் கலரில் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அந்த லக்கான்ஸ்லாம் பீட்ரூட் கலரில் வரனால அப்படியே உங்களுக்கு ப்ளவுஸும் பீட்ரூட் கலரில் கொடுத்துருக்காங்க. ஓகே, சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு ரன்னிங் அந்த டிசைன் வந்துடுது. இந்த பேட்டர்னில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உருவம் வருதுங்க. இது வந்து ப்ளவுஸ். ஓகே, ஸோ இதுக்கு முன்னாடி வந்து யானை டிசைன் பார்த்தோம். இப்போ வந்து மயில் டிசைன் இருக்கக்கூடிய ஒரு ஜரி பேட்டர்ன். ஃப்ளாரல் பேட்டர்ன்லாம் அடுத்தடுத்து பார்க்கலாம். ஸோ இந்த டிசைன் காட்டுங்க. இது வந்து ஃப்ளாரல் பேட்டர்ன் இருக்குது. இதில் ரெண்டு கலர்ஸ் இருக்குது, பார்க்கலாம். பிங்க் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய saree, light shade of pink with darker shade of Rani பிங்க்கில் வந்து உங்களுக்கு அந்த பார்டர் லக்கான்ஸும் கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னே ப்ளவுஸும் வருது. சீக்வன்ஸ் ஒர்க் மாதிரி இருக்குது பாருங்கள். சீக்வன்ஸ் ஒர்க் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸு. ஓகே ஓகே ஸோ அடுத்த கலர் பார்க்கலாம். இப்போ ஜரி உங்களுக்கு நல்லா தெரியுது பாருங்க. ஆ காட்டுங்க. ஓகே, ஸோ இது வந்து ப்ளவுஸு. ஆ இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன். சீக்வன்ஸ் ஒர்க்கோட ரொம்ப அழகாக ஃப்ளாரல் டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு வந்து உருவம் இருக்கணும் அப்படின்னாலும் உங்களுக்கு யானை பேட்டர்ன், மயில் பேட்டர்ன் இருக்க மாதிரியான சாரீஸ் இருக்குது. உருவம் வேணாம் அப்படின்னாலும் இந்த மாதிரியான ஃப்ளாரல் பேட்டர்ன் சாரீஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நம்ம மஹன்யாஸில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு இருக்குது.
அவர்கிட்ட கேளு, யார் எடுக்க
ஸோ அடுத்த பேட்டர்ன் பார்க்கலாம். இது சிங்கிள், இது காட்டுங்க, இந்த சாரீ காட்டுங்க.
இல்லை, அதனால கொண்டு வர சொல்கிறேன். டாக்டர்
டார்க் பிங்க்ல சிங்கிளாக ரொம்ப அழகாக இருக்குது இந்த சாரீ.
பெட்ரோல் நான் ராம்குமார்.
டார்க் பிங்க் பேக்ரவுண்டில் சூப்பராக இருக்குது பாருங்கள். லைன்ஸ் உங்களுக்கு ஜரி மாதிரி கொடுத்து சீக்வன்ஸ் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க, ஜரியும் கொடுத்துருக்காங்க. ஓகே, த்ரீ தௌசண்ட் ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய இந்த சாரீ. இது ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வந்துடுது. சாரீ பார்டரில் உங்களுக்கு அழகாக வந்து இந்த பைப்பிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒர்க் பைப்பிங் ஒரு மாதிரி ஒர்க் டிசைனில் பார்டர் கொடுத்துருக்காங்க.
ஸோ அடுத்து இந்த பேட்டர்னில் ரெண்டு கலர் இருக்குது. இந்த ரெண்டு கலரையும் பார்த்துடலாம். ஸோ அடுத்த சாரீ லைட் ஷேட் ஆஃப் ஒரு ப்ளூ பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய சாரீ வித் இதுக்கு கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் வந்துடுது. ஃப்ளாரல் ஜரி தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ எம்போஸ் டிசைன் வருது, அதுக்கு மேலே வந்து ஜரியும் வருது. ப்ளவுஸ் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ப்ளவுஸ் காட்டுங்க. ஸோ இதுதான் ப்ளவுஸ். ஸோ இது வந்து உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க்கோட ஜரியும் வந்துடுது. ஓகே ஓகே அடுத்த கலர் காட்டுங்க இப்போ இதில். ஸோ அடுத்து ஒரு ஆனியன் பிங்க், அதே டிசைன் தாங்க, கலர் மட்டும்தான் வேறு. ஸோ எம்போஸ் டிசைன் வந்துடுது, அது மேலே ஜரியும் வந்துடுது. இது வந்து ப்ளவுஸு சீக்வன்ஸ் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தா இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரியான வெரைட்டிஸ் புது புது கலெக்ஷன்ஸோட தொடர்ந்து உங்களுக்கு நிறையா வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸாக நான் வந்து டெய்லி வந்து அப்டேட் பண்ண போகிறேன். அதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ் புது கலெக்ஷன்ஸோட நான் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.